ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, வெள்ளிக்கிழமை என்னுடைய அழகான கிராமத்து காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் வந்து ஒரு 6:10 அந்த மாதிரி எழுந்தேன். 6:10க்கே இந்த அளவுக்கு நல்லா பனி பெய்யுது. 4 மணிக்கு எழுந்து பார்க்குறப்ப சரியான பனி. அந்த டைமுக்கு எழுந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். கொஞ்சம் அசந்து தூங்கினதுனால 6:15 கிட்ட ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டுங்களெல்லாம் பிடிச்சி ஃபஸ்ட்டு வெளியே கட்டிடலாம். சரியான பனி பெய்தாங்காட்டியும் சரியான குளிர், சொட்டர் போட்டுக்கிருந்தா எந்த வேலையுமே செய்ய முடியுது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பக்கத்துலேயே சாணி இருந்தது. சரி வெள்ளிக்கிழமை தான் சாணி கரைச்சி ஊற்றாம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் கரைச்சிருந்தேனே. இன்றைக்கி கரைச்சி ஃபஸ்ட்டு தொளிச்சு விட்டுட்டு மொத்தமாக தொளிச்சிட்டு அதுக்குள்ளே அத்தையுமே எழுந்து வந்துட்டாங்க. அவங்க தண்ணி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க தண்ணி எடுக்கிறதுக்கு இது பண்ணியிருந்தாங்க. நான் வந்து வாசலெல்லாம் தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு ஆட்டுக்குட்டிங்க உள்ளே கட்டி வச்சுருந்தோம்ல அதனுடைய சாணமெல்லாம் வாரி கொட்டிட்டு வாசலெல்லாம் நல்லா கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா kolam போட ஆரம்பித்தேன். வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால ரங்கோலி மாதிரி போட்டு கொஞ்சம் கலர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேனே. ஃபஸ்ட்டு ஏதோ ஒன்றுன்னு ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம அழகாக போடலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப சொதப்பிடும். சரின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி தான் வந்துருந்தது. இந்த ரவுண்டு தான் கொஞ்சம் சொதப்பலாகி போச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை முடிஞ்ச அளவுக்கு அப்படியே மேனேஜ் பண்ணி போட்டுட்டேன். தரை நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா நல்லா தெரியும், இன்னும் நிறைய வேலைங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போட்டு விட்டுட்டேன். ஏன்னா குட்டி பொண்ணு எழுந்து வந்தால் இத்தையுமே போட விட மாட்டா அப்படின்றதுனால சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். போட்டுட்டு கலரெல்லாம் பண்ணி பார்க்குறப்போ கொஞ்சம் நல்லா இருந்தது. குட்டி ரங்கோலி மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு சமையல் வேலைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேனே. அத்தை வந்து தண்ணியெல்லாம் குடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தாங்க. அத்தையும் மாமா ரெண்டு மாமா இருந்தாக்கா மாமாவே எல்லா வேலையும் செஞ்சிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களே இன்றைக்கி ட்ரம்மெல்லாம் நேற்று துணியெல்லாம் துவச்சி போட்டு மொத்த ட்ரம்மு 2 ட்ரம்முமே காலி பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டே ரெண்டு தவளை தண்ணி தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அவங்க பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க 2 பேரும் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு வாசலை கூட்டி kolam போட்டு சமையல் பண்ணுற வேலை தான். சரின்னு சொல்லிட்டு கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சிம்பிளாக இருந்தாலும் கொஞ்சம் அழகாகவே இருந்தது. போதும் போ, இன்னும் என்னத்துக்கு போட்டுனுக்கிற பனியில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பெருசாக போடுறதுக்கு ரொம்ப ஆசை கலர் பண்ணுறதுக்கு. ஆனால் இடுப்பு வலி வந்துடுது, கொஞ்ச நேரம் வளைஞ்சு போட முடியல அப்படின்றதுனால சிம்பிளாக தான் போட்டிருந்தேனே. போட்டுட்டு கலரெல்லாம் பண்ணிவிட்டு பார்க்குறப்போ கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சரியான இந்த பனிக்கு அதுக்கும் பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பனி பெய்யுது. 4 மணிக்கெல்லாம் எழுந்து பார்த்தோம்னா அவ்வளோ பனி பெஞ்சிட்ருக்குது. உங்கள் ஊரில் பனியெல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சாணம் தெளித்து கோலம் போட்டுருவேன். முடியல அப்படின்னா தான் படுத்துடுவேன்னு. சரின்னு சொல்லிட்டு கோலமெல்லாம் போட்டுட்டு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, குளிருக்கு அதுக்கும் டீ போடாமல் டே ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்றதுனால டீ தான் போட்டு குடிச்சிருந்தேன். நான் டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ தான் போட்டிருந்தேனே. டீ எல்லாம் போட்டு குடித்து முடிச்சு இந்த கோலம் போடுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து எழுந்து நின்று நின்று போட்டுகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு அந்த வாசலை பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக மனசுக்கு நிறைவாகவே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு கடைசியாக பார்க்குறப்ப இந்த மாதிரி தான் இருந்தது. பார்த்துட்டு டீ எல்லாமும் போட்டு குடிச்சிட்டு, இன்றைக்கி வந்து நேற்று நைட்டு வந்து இட்லிக்கு மாவு ஆட்டி வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு சூடாக இட்லியும், நேற்றே பட்டாணி வாங்கின்னு வர சொல்லியிருந்தேன், வாங்கிட்டு வரல. சரின்னு சொல்லிட்டு தக்காளி தொக்கு மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்காக மாவு கலக்கி அதை ஊற்றிட்டு இருந்தேன். இட்லிக்கு மாவு ஊற்றிட்டு அப்படியே வந்து தக்காளி தொக்குக்கும் கீழேவே உக்காந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்பு பக்கத்துலேயே வருவேன். ஒரு சில டைமில் நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து சமைச்சாலும் அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே வராது. ஒரு சில டைமில் ஏதோ கிடைக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு கலாரி கிண்டி வச்சோம்னா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்து பார்த்து ஊற்றினேன். இட்லி ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருந்தது. தக்காளி தொக்கும் நல்லா தான் இருந்தது. நம்ம பார்த்து பார்த்து பண்ணாலும் ஒரு சில விஷயம்லாம் வேணான்னு சொல்லிடுவாங்க. அப்படி தான் கஷ்டப்பட்டு இட்லி ஊற்றி ஊற்றி வச்சா இட்லி வேணான்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு தனியாக தோசை செஞ்சு தரணும். இட்லி அப்படின்னாலே ஒரு சிலருக்கெல்லாம் பிடிக்காது. அதில் எங்கள் வீட்டில் ஒரு ஆளுக்கு மட்டும் பிடிக்காது. எனக்கு இட்லி தோசை அப்படின்னா ரொம்ப, தோசைன்னா இன்னுமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் சுட்டு சுட சுட சுட்டு தரத்துக்கு ஆள் இல்லை. நம்மளுக்கு நம்மளே சுட்டு நம்மளே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இட்லியை ஊற்றி வச்சுட்டு அப்படியே சைடில் தக்காளி தொக்குக்குமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரெடி பண்ணிவிட்டு இட்லி நல்லா வெந்து வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா சுட சுட இருக்கும். இட்லியெல்லாம் சுட சுட சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்குமே. எனக்கு சூடாக அம்மா வீட்டில் இருந்தால் எல்லாமே சுட சுட உடனே உடனே அம்மா செஞ்சு தந்துடுவாங்க. இங்கே இருக்கிறதுனால சரி ஹாட் பாக்ஸில்னா போட்டு வச்சு சூடாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இந்த வேலைலாம் பண்ணுற வரைக்குமே குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தால் அதுவே பெரிய விஷயம். சரின்னு சொல்லிட்டு ஸ்பூன் எடுத்து எல்லாத்தையுமே ஹாட் பாக்ஸில் போட்டு அவளுக்கு ஒரு 2 இட்லி போட்டு குழம்பு இன்னும் ரெடி பண்ணலை. எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சேன். இட்லி வேகிறதுக்குள்ளே அது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அது வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அவளுக்கு கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் அவளுக்காக எடுத்து வச்சுட்டு எல்லா இட்லியும் எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா ஒரு 8 மணிக்கு செய்கிறேன்னா ஒரு 9:30 10 மணி வரைக்கும் கொஞ்சம் சூடாகவே இருக்கும். நம்ம எப்போனாலும் சாப்பிட்டுக்கலாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸில் தான் போட்டு வச்சுருந்தேன். ஹாட் பாக்ஸ்லலாம் போட்டுட்டு தக்காளி தொக்குமே ரெடி பண்ணிவிட்டேன். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பாத்திரமெல்லாம் எடுத்துன்னு போய் வெளியே போட்டுட்டு சரின்னு சொல்லிவிட்டு சாப்பிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்திரம் கழுவிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு ஆளுக்கு இட்லி பிடிக்காதுல்ல, அதனால் சொல்லிவிட்டு தோசை நான் ஊற்றி தரட்டுமா அப்படின்னு கேட்டால் சரி ஊற்றித்தா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே இந்த குட்டி பொண்ணு வேறு வந்துட்டா, அலப்பறை பண்ண ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சொல்லிவிட்டு அவளை வச்சுக்கிட்டே தோசை ஊற்றிட்டு இருந்தேன். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி தோசை ஊற்றிருக்கீன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாழை மட்டை வாழை இலை இருக்குது, அதனுடைய தண்டு பகுதி வச்சு தேய்ச்சிட்டு தோசை ஊற்றினா சூப்பராக வரும். நாங்கள் சின்ன வயசாக இருக்கிறப்பெல்லாம் அம்மா இந்த மாதிரி தான் வாழைத்தண்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி அது பாதி வேஸ்ட்டாக தான் போகும் அப்படின்றதுனால இந்த மாதிரி வாழைத்தண்டை வச்சு எண்ணெய் தேய்ச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றினா அதுவுமே நல்லா தான் வருமே. நேற்றெல்லாம் அந்த முந்தின நேற்றெல்லாம் தோசை சுடுறப்ப சரியாகவே வரல. சரி சும்மா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், எங்கள் பெரியம்மா ஞாபகம் வந்துட்டு சரின்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு 2 தோசை குட்டி பொண்ணுக்கிட்ட குடுத்து அனுப்பிச்சேன். வெளியே உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணு கையில் குடுத்து அனுப்பிச்சேன். அவள் பாட்டுக்கு அவள் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டா. அப்பா எத்துக்குச்சுமா இன்னொன்று தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு தின்னுட்டா. அவள் பேசுறதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதெல்லாம் போட முடியாது அப்படின்னு ஒரு சில டைமில் போடலாம், ஆனால் அது ஒரு மாதிரி ரொம்ப நாய்ஸ் மாதிரி தெரியும், ரொம்ப சவுண்டாக கேட்கும் அப்படின்றதுனால போடுறதில்ல. சரின்னு சொல்லிட்டு அந்த தோசையுமே ஊற்றி கொடுத்துட்டு சாமான் கழுவிட்டேன். இதுதான் வெள்ளிக்கிழமை காலையில் என்னுடைய வேலையாக இருந்தது. உங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை எப்படி போச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.